அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நட்சத்திரம் தெரிஞ்சவங்க, நட்சத்திரம் தெரியாதவங்க யாருமே நீங்கள் வந்து என்ன சொன்னோம்னா கவலை இல்லாமல் ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு வலிமையான நல்ல சக்தியாக வருவதற்கு மக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற என்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். எப்படி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, இந்த மகாலட்சுமி வழிபாடு எப்படி வழிபாடு பண்ணால் அன்றைய நட்சத்திரம் முழுமையாக இருக்கணும், அன்றைக்கு ஃபுல்லாக இருக்கணும். அந்த நாளில் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு பண்ணணும். அப்படி வழிபாடு பண்ணும்போது வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று வந்து என்ன சொன்னான்னா பஞ்சமுக விளக்கு அப்படின்னு 5 பக்கமும் மூக்கு இருக்கும். அந்த 5 பக்கமும் மூக்கு இருக்கின்ற விளக்கை வாங்கிக்கணும். ஏன்னா பஞ்சமுக விளக்கு வந்து ஒரு வீட்டில் வாங்கி வைத்தீர்கள் என்று சொன்னால் மாமிசம் அசைவ உணவுகள் அங்கே சமைக்கக்கூடாது. அதான் அதில் இருக்கிற கண்டிஷன். இல்லைன்னா 4 முக விளக்கு வாங்கி வச்சுருந்தாங்க, அசைவ உணவுகளை தவிர்க்க முடியாதுன்னா அது உங்களுடைய விருப்பம். அப்போ இந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று இரவு வந்து தான் வந்து என்ன சார் செல்வ வழிபாட்டுக்கு ஈஸி. எப்பயுமே பகல் என்பது ஆண் காலம், இரவு என்பது பெண் காலம். பகல் என்பது சூரியனுக்குடையது, இரவு என்பது என்ன சார் சந்திரனுக்குடையது. அப்போ இரவு இந்த நட்சத்திரம் இருக்கும்போது மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திரம் எப்படியும் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்க நீங்கள் நல்லா குறித்து வச்சு விடுங்க. இந்த நாளில் இரவு வந்து என்ன சொன்னோன்னா பஞ்சமுக விளக்கோ அல்லது 4 முகம் உள்ள விளக்கை வந்து வச்சு நல்லா விளக்கி கழுவி நெய் தான் போடணும். பொருளாதார வளர்ச்சி வேண்டும் என்று சொன்னால் நெய் தான் போடணும். அப்போ நெய் நல்லா ஊற்றி வடக்க பார்த்து ஒரு விளக்கு, கிழக்க பார்த்து ஒரு விளக்கு. நீங்கள் எந்த இதில் போட்டுக்கணுங்க, கிளியஞ்சட்டிலெல்லாம் போடணும்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பொருத்துகிற விளக்கை யூஸ் பண்ணுங்கள். அதில் போட்டு அதில் ஒரு ரூபா காயின்ஸ் போடுங்க. கொஞ்சம் தேன் ஊற்றிடும், அப்போ தேன் ஊற்றும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அது ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த விளக்கு பாதம், விளக்கு பாதத்தில் மகாலட்சுமி சிலை வைக்கணும். விளக்கு பாதத்தில் மகாலட்சுமி வைக்கணும். இல்லை அந்த விளக்கே வந்து என்ன சொன்னான்னா ஒரு தாம்பாளத்தில் வச்சு, அந்த தாம்பாளத்தில் வச்சு என்ன சொன்னான்னா வந்து அதுக்கு கீழே வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமி சிலை வைக்கணும். இது வந்து எந்த ஒரு மனிதன், ஒரு பெண்கள்லாம் இதெல்லாம் வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நல்லா நல்ல சீதேவியாக மாறிடுவீங்க. சீதேவியாக மாறிடுவீங்க, கண்டிப்பாக மாறிடுவீங்க. நீங்கள் சீதேவியாக மாறுவதற்குத்தான் இது. இந்த நட்சத்திரங்கள் அவ்வளோ வேலை செய்யும். அப்போ கொஞ்சம் பூ, ஒரு 108 மல்லிகைப்பூ, 108 மல்லிகைப்பூ அந்த மகாலட்சுமிக்கு அந்த நல்லா நீட்டாக சந்தனம் குங்குமம் வச்சு விளக்கை வந்து வடக்க பார்த்தும் கிழக்க பார்த்து பொருத்தி விட்டு வடக்க பார்த்து உட்காந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அதாவது வந்து இந்த மந்திரம் நான் சொல்லியிருக்கிறேனோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஒரு 25 வருடத்திற்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படித்த மந்திரம். மற்ற எல்லாரும் மகாலட்சுமியோடைய மந்திரங்கள் எத்தனை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற தன வரவுக்குண்டான இந்த மந்திரம் மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகா. மகாலட்சுமீர் மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகா. இதை ஒவ்வொரு பூவாக மகாலட்சுமிக்கு போட்டு 108 தடவை சொல்லணும். சக்ஸஸ் ஆகும். இந்த மந்திரம் 100% வேலை செய்யும். 108 முறை சொல்லி இத்தனைக்கான எப்பயுமே மகாலட்சுமி பூஜை பண்ணணும்னா இத்தனைக்கான இனிப்பு கேசரியாக இருக்கட்டும், வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா கிண்டினதாக இருக்கணும், வீட்டில் பண்ணதாக இருக்கும். பெண்கள் கையால் பண்ணி நல்லா அழகாக இல்லை பாயாசம் பண்ணி வைங்க. வச்சு வந்து என்ன சொன்னோன்னா இதில் என்ன போடலைன்னா தாமரை இதழ் போடலை. தாமரை இதழ் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த இதை தாமரை, இப்போ வந்து தாமரை வந்து 20 ரூபான்னு நினைக்கிறேன், ஒரு பூ வந்து 20 ரூபான்னு நினைக்கிறேன். அதில் எத்தனை இதழ்கள் ஓரளவு 108 கிடைக்குமா அப்படின்னா ஒரு இதழ் தான். ஒவ்வொரு இதழுக்கு நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்லணும். அப்படி ரெகுலராக வந்து என்ன சொன்னோன்னா எந்த ஒரு மனிதன் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால், இந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போதும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமி தான். பெண்களாக இருந்தால் மகாலட்சுமி தான்.
ஏன்னா மக நட்சத்திரத்திற்கு வந்து சுக்கிரன் அதிதேவதை, அனுச நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா லட்சுமி அம்மா லட்சுமி நாராயணன் தான் அதிதேவதை, அவிட்டத்திற்கு வந்து இந்திராணி தான் அதிதேவதை, பூரட்டாதிக்கு வந்து குபேரன் தான் அதிதேவதை. இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இதில் இருக்கிற இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பிறந்திருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இந்த நட்சத்திரத்தை டீல் பண்ணியிருந்தாங்கன்னா யோகசாலியாகவே இருப்பாங்க, உறுதியாக யோகசாலியாக இருப்பாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம சில விஷயங்களை வந்து என்ன சொன்னாங்கன்னா தப்பான கண்ணோட்டத்தோடையே பார்க்குறோம். அதாவது வந்து நட்சத்திரங்களுக்கு உண்டான அவமாகம் என்று சொல்லக்கூடிய மைனஸான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். அது யாருக்குமே இல்லையா? எல்லா மனிதனுக்குமே வந்து வந்து என்ன சொன்னால் வாய் என்று சொன்னால் பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா ஆசன வாயின்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும். அதவே சிந்திச்சு கொண்டு இருக்கக்கூடாது. இப்போ மக நட்சத்திரம் அது அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. அதை நீங்கள் செயல்படுத்துகின்ற விதத்தில் செயல்படுத்தினால் மகம் ஜகத்தை ஆளும், ஜகத்தை ஆளும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த தெரியணும். இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அணுகிற முறை தானே வந்து வெற்றியை கொடுக்கும். ஒருத்தர்கிட்ட போய் சண்டை போட்டோம்னா வந்து என்ன சொன்னோன்னா நமக்கு வந்து காரிய வெற்றி ஆகுமா? அப்போ ஒருத்தர்கிட்ட போனோன்னே 2 நிமிஷத்தில் ஒரு காரியம் நடக்கும். ஒருத்தர்கிட்ட 10 தடவை பேசி என்கிட்டலாம் ஒருத்தர் வந்து 10 தடவை, நான் சில நேரங்களில் வந்து ஃபோனு எடுக்க முடியாது. பிறகு ஒரு நாள் 4 தடவை அடிச்சிட்டாங்க, என்ன மனுஷனா நினைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இன்னொரு தடவை அடிக்கும்போது என்ன செய்ய எடுத்துருவேன். எடுத்து சரியான தீர்வு சொல்லிடுவேன், இப்போ பண்ணுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி உங்களுடைய கர்மாக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளை வந்து அந்த வேவிங் சிஸ்டம் வந்து கேச்சிங் ஆகிற மாதிரி இருந்தால் தானே. இல்லைன்னா எப்படி வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ ஒருத்தர் பேசுகிறாரு, சார் சுவாதி நட்சத்திரத்தை பார்த்து பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கண்டென்ட்ஸை கேட்கணும். நீங்கள் எந்த ஊர், எங்கே இருக்கீங்க, என்ன எவ்வளோன்னு என்ன வந்து குளங்கோத்தரை விசாரித்து என்ன பண்ண போகிறீங்க? என்னை குளங்கோத்தரை விசாரித்து நீங்கள் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவை என்பதை வந்து என்ன சொன்னேன்னா நீங்கள் வந்து இந்த கண்டென்ட்ஸ்க்கு தான் ஏன் ஃபோன் பண்ணேன், கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னா முடிஞ்சு வச்சு. எந்த ஊரில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எந்த ஊர் பக்கம், என்ன ஏதுன்னு குளங்கோத்திரத்தில் விஷயம் என்ன சம்மந்தமாக பண்ண போகிறோம்? அந்த நீங்கள் வந்து எப்பயுமே சில பேர் நான்லாம் ஷார்ட்டாக தான் வருவேன். ஷார்ட் என்ன வேணும் இதான் இப்படி அப்படின்னு போயிடணும். வள வளன்னு இழுத்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன சார் நம்ம வேலை பாதிக்கப்படுது. வேலை பாதிக்கப்படாமல் வந்து பாருங்கள், 6 மணி நேரம் தூக்கம்தான், அதுக்கு மேலே வந்து தூங்க முடியல. காரில் வரும்போது தான் கொஞ்சம் கண்ணசர வேண்டியது இருக்குது. அப்போ என்ன சார் எவ்வளோ டைட்டான ஒர்க் இருக்குன்னு பார்த்துடுங்க.
இன்னும் நிறைய ஜாதகங்கள் வந்து கிடக்குது, பார்க்க முடியாமல் வந்து உட்காந்துருக்கேன். நைட்டு 9:30 மணிக்கு மேலே தான் வந்து என்ன ஆரம்பித்து 10:30 மணி வரைக்கும் யாருக்காவது ஒருத்தருக்கு சொல்லிடுவேன். அதனால் யாரும் ஜாதகம் அனுப்பியிருந்தீங்கன்னா கொஞ்சம் சார் அப்படின்னு வந்து என்ன ஒரு ஃபோனை பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் தயவுசெய்து எழுதாதீங்க. ஃபோனை பண்ணிட்டீங்கன்னா, நேற்று ஒரு பையன் வந்து என்ன சார், நான் 4 நாள் 7 நாள் ஆச்சு அனுப்புனா, ஃபோன் பண்ணினா சார் அப்படின்னா நைட்டு பார்த்துருவோம்ப்பா, அவ்வளோதான் முடிஞ்சு. அதே மாதிரி என்னெல்லாம் வந்து கொஞ்சம் தட்டி சார் இப்போ பார்த்துடலாமா சார் ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் வந்து பேசலாம். சார் பார்த்துடலாமான்னா முடிஞ்சிட்டு போகிறோம். சில பேர் துரிதப்படுத்தாமல் என்ன செய்வேன் தெரியுமா? அன்றைக்கி 9:30 மணி அந்த பகலில் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. நான் 9:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு என்ன செய்வேன் தெரியுமா? பேசாமல் படுத்துருவேன். நல்ல வேலையை யாரும் கூப்பிடலை, ரெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, சரியா? அதனால் வந்து என்ன சொன்ன, இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இந்த பூஜை பண்ணி 108 துறை வந்து என்ன சொன்னான்னா மந்திரம் சொல்லி தாமரைப்பூ போடுவது நல்லது. இல்லைன்னா தாமரை மணி இருக்குது பார்த்தீங்களா? தாமரை மணி ஓட்டை போடாத மணி இருக்கணும். அந்த மணியை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா அழகாக வந்து என்ன சொன்னால் ஒரு பூ ஒரு தாமரை மணி அப்படி போட்டு வந்து என்ன சொன்னால் மகாலட்சுமிக்கு தாமரை மணி நிறைய நல்லா பிடிக்கும். அப்போ அந்த தாமரை மணி வந்து கருப்பாக இருக்கும், நம்ம ஆஃபீஸ்லலாம் இருக்குது. அது வச்சிருந்தாலே அங்கே பணம் வரும். தாமரை மணி யார் ஒருவர் தன்னுடைய இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு 100 கிராம் ஒரு 200 கிராம் வாங்கி நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால், தாமரை மணி வாங்கி வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் இடத்துக்கு செல்வம் வரும். இது உண்மை. அப்போ அதை போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா 108 மணி ஒவ்வொன்றா எடுத்து போட்டு வந்து ஒரு பூ ஒரு மணி எடுத்து போட்டு மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்திரி பக்த அனுக்கிரக காரணி போற்றி போற்றி சுவாகன் சொல்லிவாங்க. 108 தடவை சொல்லிடுங்க. 108 தடவை சொல்லிவிட்டு எந்திரிச்சிடலாம். 1 மணி நேரம் விளக்கறிய விடணும். 1 மணி நேரம் கழித்து என்ன சொன்னேன்னா விளக்கை குளிர வைத்து குளிர வச்சுட்டு அந்த இனிப்பை வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னா அந்த தாமரை மணியையும் தாமரை மணி 108ஐயும் அந்த 108 பூவையும் அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு அழகான பிங்க் கலர் துணியில் கெட்டி பீரோக்குள்ள வைங்க. வச்சுட்டு மறு தடவை மகத்தில் பண்ணுறீங்க, அதுக்கடுத்து அனுசம் வரும்போது அதை உள்ளேருந்து எடுங்க. அந்த பூவை வந்து என்ன சொன்னோன்னா நல்லா தட்டிட்டு தாமரை மணி எடுத்துக்கணுங்க. திரும்ப பூ போட்டு அப்படி ரெகுலராக கும்பிட்டு உள்ளே வைக்க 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 என்ன செய்யும்னா சொர்க்கம் பீரோக்குள்ளே விளையாடும்.
சொர்க்கம் பீரோக்குள்ளே விளையாடும். உறுதியாக வந்து பணம் வந்துடும், பொருளாதாரம் வந்துடும். இதெல்லாம் வந்து என்ன சொல்ல, உண்மை என்ன, 100% நம்ம செய்கிற ஒவ்வொரு சித்திரங்கள் தான். இப்போ 2 நிமிஷத்தில் வந்து இந்த மந்திரம், இந்த இது மகம் அனுசம் அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற நாளில் அப்படின்னு 2 வரியில் ஒரு வீடியோ போட்டுட்டு போனால் அது ரசிக்காது, ருசிக்காது. அப்படியே அந்த வேர்டிங்ஸை வந்து என்ன சொன்னான்னா கனெக்ஷன் கொடுத்து கொடுத்து ஒரு பின்னலாடை மாதிரி வந்து என்ன சொன்ன நம்ம பேசி அந்த கோர்வையை வந்து கொண்டு வந்தால்தான் ஒரு வீடியோவுக்கே மதிப்பு. எல்லாருக்கும் அவசரம் இருக்கும், படக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் படக்குன்னு சொல்லதை கேட்டுன்னு சடக்குன்னு செஞ்சீங்கன்னா நடக்காது. ஒருவருடைய அந்த பேச்சை முழுமையாக நீங்கள் கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். அவங்களுடைய எனர்ஜியை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து ஆவிக்கணும், வாங்கணும். எதுக்காக வந்து நீங்கள் அறவுரையில தட்டிட்டு போனீங்கன்னு வைங்க, அது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். பிடிக்காமல் இருந்தாலும் என்ன சார் வீடியோ போட்டீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மனிதனுடைய எஃபெக்டிவ் வாய்ஸ் ப்ளஸ் அவர்கிட்ட இருக்கிற தெய்வ சக்தி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று வீடியோவை போட்டால் முழுமையாக பார்த்துரு, இல்லைன்னா இடையில தட்டிட்டு போனேன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து நிழல் என்பது, இப்போ நான் வந்து இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், உள்ள நிழல் தான் பேசிகிட்டு இருக்கு. நிழல் யார்? சாட்சாத் ராகு பகவான். நிழல் படம் காட்டிடுவார் வேறு மாதிரி, பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் உண்மை. அப்பங்கும்போது எந்த ஒரு இது என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போ நான்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன்னு வைங்க, ஒரு எல்லா நண்பர்களுடைய வீடியோவிலும் பார்ப்பேன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தேன்னா ஃபுல்லாக பார்த்துருவேன். அதில் என்ன தேய்ச்சி கடைசியில் ஒரு பாயிண்ட் இருக்கத்தானே செய்யும், அது நமக்கு வந்து தேவையானதாக இருக்கலாம் அல்லவா, என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற அந்த பெருந்தன்மையான குணம் வரணும். வேக வேகமாக தேடி எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியாது, நிதானமாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மகம் அனுசம் அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திரம் பூஜை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இப்போ தாமரை பூவெல்லாம் நிறைய கிடைக்குது, பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க என்று கூறி, இந்த மோதிரம், எந்த மோதிரம்? தாமரை மோதிரம் வாங்குங்கள். என்னத்துக்கு தாமரை மோதிரம் வாங்க சொல்லியிருக்கு? இங்கே அனுச நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறோமா? அனுச நட்சத்திரம் மகாலட்சுமியோடைய நட்சத்திரம். அப்போ தாமரை மோதிரம் யார் வேண்டுமானாலும் போடலாம் அப்படிங்கிறதுக்கு இப்போ சாட்சாத் இது வந்துருச்சா? அப்போ அது உங்களுக்கு தாராபலன் யார் சொன்னா? தாராபலன் நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். லக்கண புள்ளிக்கு சூரியன் நின்ற இடத்திற்கு, சந்திரன் நின்ற இடத்திற்கு, லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு, ஏதாவது ஒன்றுக்கு வந்து இந்த அனுச நட்சத்திரம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா தாராபலன் உள்ள நட்சத்திரமாக வரும். அதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்பது தான் சாஸ்திர உண்மை. பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து பொருளாதாரத்தில் வலிமையாக இந்த 4 நட்சத்திரத்தை பிடிங்க. தாமரமணி வீட்டில் வாங்கி வைங்க, செல்வம் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.